Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஸ்பெஷலான நான்வெஜ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம், mutton briyani. நான் இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணி தான் இந்த பிரியாணி பண்ணியிருக்கேன். ரொம்ப சூப்பராக கொஞ்சம் கூட அடிப்பிடிக்காமல் நல்லா உதிரி உதிரியாக ரைஸ் கொஞ்சம் கூட குழையாமல் சூப்பராக வந்திருக்கு. அரிசியும் தண்ணியும் கரெக்டான ரேஷியோவில் வச்சு குக் பண்ணும்போது தான் இந்த மாதிரி சூப்பரான பிரியாணி நமக்கு கிடைக்கும்.
ரொம்பவே டேஸ்டியான mutton briyani எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ ஆட் பண்ணிக்கலாம். கீ சேர்த்துட்டு அது கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இந்த அளவுக்கு நல்லா மெல்ட் ஆகி வந்ததும் 2 டேபிள் ஸ்பூன் இது கூடவே ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நான் சன்ஃப்ளவர் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் கடலெண்ணெய் கூட சேர்த்து செய்யலாம். நெய்யும் எண்ணெயும் நல்லா சூடானதுக்கப்புறம் ஹோல் கரம் மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜாதிபத்திரி, மராட்டி மொக்கு, கல்பாசி, அன்னாச்சிப்பூ இது எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட என்னென்ன ஸ்பைசஸ் இருக்கோ அதெல்லாம் இது போல் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஸ்பைசஸ்லாம் கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். 2 பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி ஸ்லைசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போது நான் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். ஆனியன் சேர்த்துட்டு ஒரு 3 to 5 minutes நல்லா இது போல் வதக்கி விடணும். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன்.
உப்பு சேர்த்துட்டு வதக்கும்போது இது கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கி வரும். அதனால் உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 to 3 minutes நல்லா இது போல் வதக்கி விடலாம். இப்போ ஓரளவு வெங்காயம் வதங்கிடுச்சு. நெக்ஸ்ட்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 4 பச்சை மிளகாய் எடுத்துகிட்டு அதை கீறிட்டு இதை போல் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இஞ்சியும் பூண்டும் சம அளவு எடுத்துகிட்டு அதை பேஸ்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க.
இதை சேர்த்துட்டு நல்லா இது போல் வதக்கி விடணும். கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடலாம். இஞ்சி பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் அடிப்பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கி விடலாம். அதுக்கப்புறம் 2 தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துகிட்டு இதை மாதிரி கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா இது போல் வதக்கி விடலாம். இது ஒரு 2 மினிட்ஸில் நல்லா வதங்கி வந்துடும். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் இப்போ ஒரு 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி இது போல் நல்லா மேஷியாக குக் ஆகிடுச்சு. இப்போது பொடியாக நறுக்குன கொத்தமல்லி புதினா ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்குன புதினா ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அதே அளவுக்கு கொத்தமல்லி அதுவும் சேர்த்துட்டு இது போல் நல்லா வதக்கி விடணும். ஒரு 2 to 3 minutes இது நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ரெட் சில்லி பவுடர் 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. நான் 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இது சேர்த்துட்டு நல்லா இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நெக்ஸ்ட்டு ஹோம்மேட் பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். இந்த பிரியாணி மசாலா சேர்க்கும்போது இதோட டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுலேருந்து இப்போ 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது ஃப்ரெஷ்ஷாக இப்போவே ப்ரிப்பேர் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். இது எப்படி பண்ணணுன்னு சொல்லிட்டு வீடியோ நான் கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன். மசாலாஸ் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 2 மினிட்ஸ் நல்லா இது போல் வதக்கி விடணும். இதில் உள்ள பச்சை ஸ்மெல்லாம் போகட்டும். இப்போது கெட்டியான தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப புளிக்காத தயிரை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஒரு 2 to 3 minutes நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். இப்போது வேக வச்சு வச்சுருக்க மட்டன் ஆட் பண்ணிக்கலாம். மட்டன் வேக வைக்கும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன், ஹாஃப் டீஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 5 விசில்ஸ் வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நல்லா மட்டன் குக் ஆகிருக்கு. மட்டனை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். அதில் உள்ள தண்ணி வந்து அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். அது நம்ம அரிசி சேர்த்துட்டு தண்ணி ஆட் பண்ணும்போது அந்த மட்டன் வேக வச்ச தண்ணி சேர்த்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போது மட்டன் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மசாலா எல்லாம் மட்டன் கூட சேர்ந்து நல்லா குக் ஆகணும். இது மாதிரி கலந்து விட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா குக் பண்ணிக்கலாம்.
இந்த டைமில் பிரியாணிக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த கிளாஸில் 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. மட்டன் வேக வச்ச தண்ணி 1 கிளாஸ் இருக்குது. அடுத்து நம்ம நார்மலான தண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க 2 கிளாஸ் அளவுக்கு. நான் பாஸ்மதி ரைஸ் இதே கிளாஸில் 2 கிளாஸ் எடுத்துகிட்டு ஊற வச்சு அதுக்கப்புறம் வடித்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு நல்லா வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கிளாஸ் ரைஸ்க்கு 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி அப்படிங்கிறது கரெக்டான ரேஷியோ. அதே மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதித்ததுக்கப்புறம் தான் ரைஸ் ஆட் பண்ணணும். இதை மாதிரி நல்லா கொதிச்சிருச்சு. அதுக்கப்புறம் நான் இப்போ ஊற வச்சு வடித்து வச்சுருக்க ரைஸ் ஆட் பண்ணிக்கிறேன். ரைஸ் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது போல் நல்லா ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி விடணும். ரொம்ப கலக்க வேணாம், லைட்டாக இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் நான் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது பிரியாணி மசாலா 1 பிஞ்ச் அளவுக்கு எடுத்துகிட்டு இது போல் தூவிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஹாஃப் லெமன் எடுத்துகிட்டு அதை நல்லா புழிஞ்சு விட்டுக்கலாம். லெமன் கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. லெமன் சேர்க்கும்போது நமக்கு ரைஸ் உதிரி உதிரியாக வரும், ரொம்ப குழையாமல் இருக்கும். அதனால் லெமன் கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதை மாதிரி நம்ம தம் போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கீ ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது நம்ம விசில் போட்டு குக் பண்ண போகிறது கிடையாது, இது மாதிரி தம் வச்சு தான் குக் பண்ண போகிறோம். ஒரு பிளேட் எடுத்துகிட்டு நல்லா மூடிட்டு அந்த பிளேட் மேலே ஏதாச்சும் வெயிட் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இதை மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஃபுல்லாக பிடிச்சிட்டு இது மேலே வச்சுடுங்க. இப்போது மீடியம் ஃப்ளேமில் 10 மினிட்ஸ், ஸ்லோ ஃப்ளேமில் 10 மினிட்ஸ் வச்சு இது போல் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பரான பிரியாணி உதிரி உதிரியாக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் அப்படியே குழையாமல் சூப்பரான பிரியாணி இப்போது ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு பிரியாணி எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். நெக்ஸ்ட் இதே மாதிரி சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய், thank you.